வணக்கம் உறவுகளே. எங்கே நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் இந்த தோட்டத்தில் போன வருஷம் பார்த்துருப்பீங்க. அந்த தோட்டத்தில் என்ன இருக்குன்னு வாங்கம்மா இஞ்சால. நான் இது என்னன்னு சொன்னால் இங்கே அம்மா மையா தான் இந்த தோட்டம் செய்யணும். போன வருஷம் எல்லாம் கீரைகள் எல்லாம் காட்டினாங்க. இந்த வெங்காயம் பாருங்க, இவ்வளோ பெரிய வெங்காயம் இப்போ வந்திருக்கு. இப்போ இது வியாபாரம் போய்கொண்டிருக்கு. என்ன வெங்காயம் தேவையானாக்கள் வேணும்னா வந்து, இது ஆர்கானிக் வெங்காயம் இங்கே இந்த தோட்டத்தில் விளைஞ்சது.
ஓ, வியாபாரம் போய் கொண்டிருக்கு.
தேவையானாக்கள் வந்தீங்கன்னா இங்கே வண்டி கொள்ளலாம். என்ன மற்றது இது கீரை. சொல்லுங்க, கீரை எப்போ எவ்வளோ நாள் இது போட்டு?
கீரை 15-20 நாளில் தான் வர்றது.
என்ன ஒரு 10 15 நாள்
இப்போ போட்டு ஒரு கிழமை ஆச்சுது.
ரைட் ரைட்.
இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளையில் அறுவடை செய்யலாம்.
இப்போ ஏற்கனவே அதில் இருந்து நீங்கள் பிடுங்கி போட்டீங்களே, அதில் ரத்தம் இருந்தது.
அதுல எல்லாம் பிடுங்கியாச்சுது.
ஓ, இப்போ இதில் 3 ரத்தம் போட்டிருக்கீங்கன்னா பீட்ரூட்.
மற்ற பீட்ரூட் இருக்குது, முள்ளங்கி இருக்குது, கேல் இருக்குது.
இதுகளெல்லாம் இப்போ நான் வியாபாரத்துக்கு வேண்டக்கூடியதாக இருக்கும்.
அதெல்லாம் பண்ணலாம்.
அப்போ நீங்கள் இது என்னென்னா பீட்ரூட், கேல், தக்காளி பழம்,
பீட்ரூட்டுக்கு கிடக்கு இல்லை உங்கள் கிடக்கு.
அதில் தேவையானது உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நான் அந்த லொக்கேஷனை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் மார்னிங் சைட் அண்ட் Neilson. நான் போய் அந்த வழியை காட்டுறேன். அதில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. நீங்கள் பின்னேரத்தில் பின்னேரம் ஒரு நாள் நிற்பீங்களோ?
ஒவ்வொரு நாள் நிற்போம், காலமேல நிற்போம், பின்னேரத்தில் நிற்போம்.
காலை மேலே சொல்லுங்கள், அது காலை மேலே நிற்பா பின்னேரத்தில் நிற்பினா வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம்.
கொஞ்சம் பின்னேரத்தில் கூட பின்னேரத்தில் நிற்போம். காலமேலே ஒரு 12 மணி மட்டும் நிற்போம்.
ஏ
பீட்ரூட், நல்ல பீட்ரூட் இருக்குது.
இங்கே பாருங்க, பீட்ரூட் வேணும்னா ஃப்ரெஷ்ஷாக இது இந்த தோட்டத்தில் வந்து நல்ல ஒரு இலியோடு இருக்குது.
இலியோட இலியோட மற்ற கோவா இருக்குது.
இது இன்னும் கன சாமான் வேற இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காலம் போக நீங்கள் கணக்காக இருக்குது. தக்காளி
தக்காளி காயும் எடுக்கலாம், பழமும் எடுக்கலாம்.
அடக்கலாம்.
ஓ,
இப்போ நான் இதை சுற்றியும் காட்ட போகிறேன். எங்களை ஐயாவோட கொஞ்சம் கதைப்போம்.
போட்டு வாங்க.
ஓ, இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கு தேவையான பீட்ரூட்டை இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நிற்கிற நேரம் வந்தீங்கன்னா பின்னேரங்களில் நிப்பினோம், வந்தீங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்குள்ள காலமேலே நிப்பினோமா?
இந்த கேளையும் காட்டுங்க.
ஓ, இதில் லீக்ஸ் இருக்குது. இந்தியாவில் இந்த கத்திரி நட்டிருக்கணும், இன்னும் கத்திரிக்காய் வரையில. லீக்ஸ் எல்லாம் நீங்கள் தேவையானது இப்போ வேண்டிக் கொள்ளலாமா?
இது முள்ளாங்கியா?
மற்றது இதில் முள்ளங்கி இருக்கு.
இது முள்ளாங்கி. ஓ, முள்ளாங்கி.
ஓ, முள்ளங்கி இருக்குது. இது நீங்கள் தேவைன்னு சொன்னால் வேண்டிக் கொள்ளலாமா? இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷான இதுலேயும் ஒன்று கிடக்கு. இங்கே பாருங்க, பிடுங்குற முள்ளங்கி. இந்த பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி. நீங்கள் வந்து பின்னேரங்களில் வேண்டி இங்க பாருங்க, இந்த தண்ணி அடிச்சு ஒன்று நிற்கணும்.
தண்ணி அடிக்கிறவரையும் காட்டுங்க. அவர் தலைமையில தண்ணி அடிக்க
ஓ ஆ
மணித்தியானம் $20.
மத்தியானம் $20 அடிக்கிறார். இந்தியாவில் பஸ் கூட போயிடும்.
அடிச்சு கொண்டு இருக்கிறேன். வாங்க, இப்போ இதில் வாங்க, அங்கால இருக்கா போய் பார்ப்போம். இப்போ இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில எல்லாம் மிளகாக்கண்டு, கத்தரி இப்படியெல்லாம் வச்சிருக்கணும். வடிவான நீளத்துக்கு கோவா இருக்குது. இது அந்த பிரித்து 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 காணி. இது கணவருக்கு தெரியும். இங்கே இப்படியா சில இடங்கள் இருக்குது. பிரித்து கொடுப்பினா ஒவ்வொரு துண்டாக ஆக்கள் எடுத்து இதை செய்கிறது. அது அன்னையாவே ஒவ்வொரு வருஷமும் பெருசாக செய்து செய்து விற்பினோம். இங்கே பாருங்கள், அந்த கோவா எல்லாம் இருக்குது, வடிவாக இருக்குது. நடுவில் ஒரு சோழன் ஸ்டென்னோட சோழனும் இருக்குது. இங்கே கத்தரிக்காண்டு, இங்கே தக்காளி பழம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது மிளகாக்காண்டு, இதில் இது பசலி, இதில் பீட்ரூட். அதுக்கு இந்த இதில் ஒரு இடத்துல உழுவினம் பார்ப்போம் முடிஞ்சு. இதில் சோளம் நிற்குது, நல்லா இருக்குது. இந்த இதில் உழுவினம். இந்த சின்ன இடம் பண்ணாலும் ஊர் மாதிரி உழுது தான் வைக்கிறேன். பார்ப்போம். அதில் தக்காளி எல்லாம் வச்சிருக்கிறேன். அதில் தண்ணி பைப்பில் தண்ணி அடிச்சு கொண்டிருக்கிறேன்.
அந்த வளத்தால் போய் பார்ப்போம். ஆ மாட்டோம். இது சோழன். இங்கே ஐயா தண்ணி அடிக்கிற இதில் ஒரு இல்லை. இதுவும் இந்த கீரை முதல் பிடுங்கி சில கீரையை விட்டுருக்கணும் நெத்துக்கு. இந்த கீரையை அப்புறம் நெத்து காய வச்சு இதாக பாவிக்கலாம். இங்கே பாருங்க, இதில் எல்லாம் கத்தரி நிற்குது, மரங்கள் நிற்குது. இதில் பெரிய சோளம் நிற்குது. இங்கே பார்த்தீங்க, சோள மரம் நிற்குது. இங்கே இதில் பீட்ரூட், கேல் அங்கால இருக்கிறது கேல். இதுக்களெல்லாம் அந்த சோழன் அதுகளெல்லாம் இருக்குது. அப்படியே இது இதில் எல்லாம் இருக்குது. இஞ்சாலே இந்த ஆக்கள் பாருங்க, கீரை கீரை நட்டு நல்ல வடிவம் வந்திருக்கு. அங்கால மிளகாய் கண்டு வச்சிருக்கு. அங்கால வெங்காயம் நிற்கிது. பார்த்தீங்கன்னா சொன்னால் வெங்காயம். இஞ்சாலையும் கீரை ஏதோ போட்டிருக்கிறோம். அப்படி இது ஃபுல்லாக இந்த ஒரு துண்டு ஒவ்வொரு தரம் எடுத்தெடுத்து இப்படி செய்து இந்த ஆக்கள் வந்து இதில் வேண்டுவினம். இந்த ஐயா இப்போ தங்கள்கிட்ட வெங்காயம், லீக்ஸ், உள்ளி, கீரை, தக்காளி பழம், தக்காளிக்காய், இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த மிளகாய் கண்டு பாருங்க, இதெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. மிளகாய் கண்டு இதில் கீழும் வச்சு இதில் கீரை போட்டிருக்கணும். அதான் இப்போ ஒன்றுக்கு ஒன்று இது கணக்காக போடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை, நியாயமான கீரை. கீரை வந்து கெதியா ஒரு மாதத்தில் இல்லை ஒன்றரை மாதத்தில் இதை பிடுங்கலாம். இப்போ கணக்காக கீரை போட்டிருக்கணும். இங்கே இது முதல் போட்டுட்டு இப்போ உழுது விட்டுருக்கணும். இதுக்குள்ளே ஏதோ போட போயிடும். அப்படி இது ஒரு 3-4 மாதத்துக்குள்ளேயே கன கன இதுகள் செய்து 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 இப்போ கீரையே ஒரு 2-3 தரம் போட்டுருக்கணும். இங்கே இதில் கோவா இருக்குது. எனக்கு கோவா அப்படி இதில் நுழைஞ்சேனும். அதான் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு தேவையானாங்கள் வந்து இங்கே வேண்டிக் கொள்ளலாம் இவர்கிட்ட. அவர் பின்னேரங்களில் இந்த டைம் எல்லாம் நிப்பினம் இங்கே.
இங்கே பக்கத்திலே கேமரோன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தோட்டம் செய்கிறார். அவரையும் ஒரு சில விடயங்களை கேட்டு பார்ப்போம்.
We have callaloo. These are callaloo.
This is callaloo. And
This is spinach, right? Kind of spinach?
It falls under the family of green.
Yeah, okay, okay.
So, but it's called callaloo.
Okay.
And this is from Cameroon. We call it jama jama. That's in Cameroon.
Oh, okay.
It's a vegetable.
Okay, okay.
So a certain tribe, they have it as their traditional meal.
Yeah. Yeah, yeah.
So this is from Cameroon. It's called jama jama. So we have,
Oh.
So most of these are from seeds.
Okay.
These are from seed. All of these are from seeds.
Yeah, this is eggplant, right?
Eggplant, yeah. It's an eggplant.
And this is?
Italian spinach.
Italian spinach.
So it's from the seeds, from the greenhouse. He knows the greenhouse.
Yeah, yeah, yeah.
CICS, that's the greenhouse. From seeds right up to here.
Oh, okay, okay.
So we have the eggplant and that, and we have
cabbages. Yeah.
Yeah, cabbages and from seeds also. I did the planting myself from seeds, from the greenhouse to the farm.
Yeah. Okay.
What other vegetables do you guys have?
We have kale, I showed you kale, right?
Yeah.
And Swiss chard, those are, we bought them from already growing seedlings.
Okay.
Yeah, so they bought them seedlings already. So it's Swiss chard. If you see them.
And what is that used for?
Actually, I don't know. We don't know how to do it, but we see how they sell it at the market, so people buy it. So, but hopefully, I do hear people saying they just chop it and put it in, or steam them, or maybe I actually cook them in a little bit of vegetable oil, garlic, and some onion and salt, stuff like that. So that, oh, sorry. So that's how it looks like. So this is also vegetable, the jama jama from Cameroon. I think she planted this today. I wasn't present on the farm today.
Okay, and what is this? What kind of meal does this come in?
Like I said, it's like the traditional meal in a certain part of Cameroon.
Okay.
That's the northwest region of Cameroon. So this is originating from that area.
Okay.
So the lady planting here is a Cameroonian. I'm also a Cameroonian.
Okay.
So kind of have the same, you know, stuff. But I'm from another part of Cameroon, but I know this stuff, yeah.
Okay, and how long would this take to fully grow?
I think should be 2-3 weeks. It's ready to.
What do you guys do after selling in the market? Or?
We have farmers market. We sell at farmers market. Vendors, I mean, customers come to the farm and also buy for their own farms too, and buy for their consumptions.
So if someone wants to buy it from you, where can they meet you? You have a certain address that
They do, yeah. There's a farmer market every Wednesday at MFRC. That's on 19 Little Road.
Okay.
At Morningside and Sewells, going down to 19 Little Road. So there's a farmer market every Wednesdays from 4 p.m. to around 7 p.m.
Okay.
Freshly harvest, picked products are from here to the farmers market.
இப்போ இதுதான் அந்த அவன் உள்ளுக்கு போகிற அந்த தோட்டத்துக்கு போகிற என்ட்ரன்ஸ். இது மார்னிங் சைட் ரோட். இஞ்சால உங்களோட லெஃப்ட் சைடில் Neilson, ரைட் சைடில் McNicoll. இப்போ இது நாங்கள் இப்போ வேங்க அப்படி போகிறோம்னா மெக்னிக்கலுக்கு போகிறோம். இந்த தோட்டத்தை பாருங்க, திருப்பி காட்டுங்க. இதுதான் இஞ்சால தான் தோட்டம். இங்கே கார்கள் நிற்கிது, ஆட்கள் எல்லாம் அதில் நிற்கணும். இது தோட்டம். இது இஞ்சால McNicoll.
சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி உறவுகளே.